வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திமுகவில் இருந்து விலகிய திருநெல்வேலி நகர் திமுக இலக்கிய அணி முன்னாள் தலைவர் சஞ்சய்குமார் இந்து முன்னணி அலுவலகத்தில் அதன் மாநில செயலாளர் குற்றாலநாதன் முன்னிலையில் கட்சியில் இணைந்தார்.
திராவிட பாரம்பரியத்துலேருந்து இன்றைக்கி இந்து முன்னணிக்கு வராருன்னா அண்ணன் சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றம் வந்து என் மனசு ரொம்ப பாதிச்சு. அது ஒரு பட்சமாக வந்து அரசாங்கம் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்து அதில் ஒரு அரை மணி நேரத்தில் அனுமதி கொடுத்த அரை மணி நேரத்தில் இருபதாயிரத்துக்கு மேலே ஆட்கள் வந்து கூடி அந்த போராட்டத்தை இது பண்ணுங்க. இது இன்றைக்கின்னு இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து திருப்பரங்குன்றம் மேட்ரு நடந்துட்டு இருக்கு. முத முதல்ல காங்கிரஸ் எம்எல்ஏ சின்ன கருப்பு தேவர்னு ஒருத்தர் ஆரம்பித்து அதுலேருந்து போராடின இது திருப்பரங்குன்றம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கு இதுக்கு முன்னாடி ஆட்சி இருந்தாங்க, இதுக்கப்புறம் ஆட்சி இருந்தாங்க, ஏன் இந்த ஆட்சியில் மட்டும் இது பண்ணுறாங்கங்கிறது தெரியல. எனக்கு இந்து விரோத இந்து விரோதமாக ஆயிட்டு இருக்கு. அதனால் நான் இதில் விலகி வந்து தி திமுக இந்து விரோத கட்சியாக மாறிட்டு இருக்கு.
இல்லை, இந்த தைப்பூச திருவிழாவில் தமிழகம் முழுவதும் பல்வேறு கோயில்களில் கோயில் அறநிலையத்துறையினுடைய பணியாளர்களால் பொதுமக்கள், பக்தர்கள் மிகப்பெரிய அளவில் வேதனைக்குள்ளாக இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு அங்கம் தான் நீங்கள் திருச்செந்தூரில் சொன்ன அந்த வாகன காப்பகத்தில் குடிபோதையில் நடந்த சம்பவம். இது திருத்தணியாக இருக்கட்டும், பழனியாக இருக்கட்டும், தமிழ் அறுபடை வீடுல எந்த இடத்துலையுமே இந்த தைப்பூசத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான அடிப்படையான வசதிகள் கூட இந்த அறநிலையத்துறை செஞ்சு கொடுக்கல. லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை போறாங்க, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியோ அல்லது அவங்களுக்கு பா பாத யாத்திரை போறவங்களுக்கு ஒரு ஒரு சில நிமிடங்கள் இளைப்பாறுவதற்கான வசதியோ எந்த விதமான அடிப்படை வசதி எதையுமே செய்து கொடுக்கல. பக்தர்களாக அங்கங்க அன்னதானம் கொடுத்தாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கூட அறநிலையத்துறை கொடுக்கல. அன்னதானம் கொடுத்ததையும் கூட இந்த தமிழக அரசாங்கம் என்ன சொன்னுச்சு, எங்களை கேட்காம எங்கிட்ட அனுமதி வாங்காம உணவுத்துறையிட்ட அனுமதி வாங்காம அன்னதானம் கொடுக்க கூடாது, அப்படி கொடுத்தா நாங்க அபராதம் போடுவோங்கிறலாம். எவ்வளவு பெரிய அடக்குமுறையான கொடுங்கோல் அரசாங்கம். இவங்களும் அறநிலையத்துறையும் அன்னதானம் கொடுக்காது, அன்னதானம் கொடுக்கிறவனையும் கொடுக்க விட மாட்டேங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு இந்து இந்து விரோத செயல், இந்துக்களை ஒடுக்கக்கூடிய செயல். அதனுடைய வெளிப்பாடு தான் இது போன்ற செயல்கள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யார் யாரெல்லாம் காவல்துறை போய் விசாரிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் திமுகவில் ஹிந்து உணர்வோட திமுகவினுடைய எதிர் மனநிலையில இருக்காங்கிறத காவல்துறை ஊர்ஜிதம் செய்யறதா தான் நம்ம எண்ண வேண்டியிருக்குது. அப்போ அவ்வளவு பிரச்சனைகள் அங்கே இருக்கு, அவ்வளவு எதிர்ப்புகள் அங்கே இருக்கு, அவ்வளவு ஹிந்து உணர்வு அங்கே இருக்குது, அவ்வளவு ஹிந்து திமுக வந்து ஹிந்து விரோத தன்மையோடு செயல்படுங்கிற எண்ணத்துல இத்தனை பேர் இருக்காங்கிறத காவல்துறையை ஊர்ஜிதப்படுத்துதா? நாங்கள் யாருன்னே சொல்லலை, இத்தனை பேர் வீடை தேடி போயிருக்காங்கன்னா அவங்கெல்லாம் அந்த உணர்வோடு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். காவல்துறைக்கு நன்றி.
திருப்பத்தூர் மாவட்டம் பெரியாங்குப்பம் காந்தி ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் திமுக ஒன்றிய பொறுப்பாளர் ராமமூர்த்தி. இவரது பழைய வீடு புதுப்பிக்கும் பணி நடப்பதால் இரவு வீட்டை பூட்டிவிட்டு அதே பகுதியில் உள்ள வேறொரு வீட்டில் குடும்பத்துடன் தங்கினார். காலை வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பூட்டு உடைக்கப்பட்டு இருந்தது. அதிர்ச்சி அடைந்த ராமமூர்த்தி உள்ளே சென்று பார்க்கையில் பீரோவில் இருந்த இருபத்தைந்து பவுன், இரண்டு லட்சம் பணம், வெள்ளிப் பொருட்கள், ஐபோன் உள்ளிட்டவை கொள்ளை போனது தெரிந்தது. ஆம்பூர் ரூரல் போலீசார் விசாரித்து வருகின்றனர். மதுரை தமுக்கம் கூட்டரங்கில் நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கனிமொழி எம்பி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்றனர்.
மாநகராட்சின்னா சார், எந்தெந்த பகுதியிலே சேர்ப்பதற்கு மாநகராட்சியோடு எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் நூற்றி இருபது நாள் டயர் கொடுத்துருக்குறாங்க. அதை அவங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுத்தா மறுபடியும் ஆய்வு பண்ணுவோம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு சொந்தமான மார்க்கெட்டில் எட்நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. பழமையான மார்க்கெட்டை இடித்துவிட்டு நாற்பத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட நகராட்சி முடிவு செய்தது. மார்க்கெட் கடை வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தற்காலிக கடைகள் அமைக்க உழவர் சந்தை பகுதியில் உள்ள வளாகம் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் நடக்கிறது. மார்க்கெட் கடைகள் மற்றும் உழவர் சந்தை அருகே தற்காலிக கடைகள் அமைக்கும் இடங்களை கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். அப்போது வியாபாரிகள் உழவர் சந்தை பகுதிக்கு கடைகளை மாற்றினால் வியாபாரம் இல்லாமல் வியாபாரிகள் பாதிக்கப்படுவர். எப்போதும் கோபத்துடன் பேசும் கமிஷனர் இளம்பருதி தங்கள் முன்னிலையில் நல்ல முறையாக பேசுவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்தனர். வியாபாரிகளுடன் நல்ல முறையில் கலந்தாலோசனை நடத்தி திட்டத்தை செயல்படுத்த ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கலெக்டர் கேட்டுக்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பொங்கலூர், கேத்தனூர், உடுமலை, பெருந்தொழுவு பகுதிகளில் பெருமளவு தக்காளி சாகுபடி நடக்கிறது. விளைச்சல் அதிகமானதால் திருப்பூரில் தக்காளி விலை கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. பதினைந்து கிலோ தக்காளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோவுக்கு ஏழு ரூபாய் கூட விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். தக்காளி பறிப்பு கூலி கூட கிடைக்கவில்லை என்பதால் சில விவசாயிகள் தோட்டத்திலேயே பறிக்காமல் விட்டுவிட்டனர். விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி இழப்பீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.